வணக்கங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சைல்டு பர்த், குழந்தை பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா தாமதமாவது இல்லை குழந்தை பாக்கியம், அதாவது புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. ஸோ அது எந்த மாதிரியான ஜாதக அமைப்புக்கு இருக்குது. ஸோ குழந்தை வந்து நமக்கு இல்லை அடாப்டட் சைல்டு தான் போகணும், இல்லை இருக்குன்னா கன்ஃபார்ம் இருக்குன்னா நம்ம அதுக்காக ட்ரை பண்ணலாம், இல்லை ஐவிஎஃப்ல தான் வரும்னா அதுக்காகவும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஜாதக ரீதியாக கணிப்பை பண்ணணும். சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளுடைய கிளைண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு ஆஃபீஸில் டைரெக்டாக வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டோட ஜாதகத்தையும் கொண்டு வர சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 12 வருடமாக குழந்தை வந்து இல்லை. ஸோ அவங்க ட்ரை பண்ணாத ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை, இது ஏகப்பட்ட விஷயம். அவங்க கேள்வி என்னென்னா, குழந்தை எப்போ பிறக்கும், அப்படி குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, எதாக இருந்தாலும் ஃப்ராங்காக சொல்லிடுங்க சார், ஏன்னா இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து தெம்பில்லைங்கிறது தான் உங்களுடைய மெயின் கொஸ்டின். ஸோ அதாவது இது MEDICAL ஆஸ்ட்ராலஜியோட அப்பாயின்மெண்ட்டு தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவருடைய ஜாதகம் தான் இது. இப்போ உங்களுக்கு 8/1/1981 15:45, கிட்டத்தட்ட 3.15. ஓகேங்களா? ஸோ இப்போ அவருக்கு வந்து லக்கணம் ரிஷப லக்கணம், ராசி வந்து மகர ராசி. ஓகேங்களா? ஸோ அப்போ குழந்தைன்னு நம்ம எடுக்கும்போதே முதல்ல 5ஆம் பாவத்துக்கு போயிடணும். ஓகேங்களா? Fifth house. So fifth ஹவுஸோட சனி, கேது, ராகு சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக ஒரு டிலே தான் நம்ம சொல்லணும். டிலே, தாமதமான குழந்தை. அது சனி வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இருந்துட்டுனாலே நம்ம தாமதம்னு சொல்லிடணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து என்னென்னா குருவோட நெருங்கிய ரெண்டுமே 16 டிகிரி, குழந்தைக்காரகன் குரு. அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திரிகோணத்துலேயும் வந்து நேராக கேதுவையும் தொடுது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது, சனி கேது 5ஆம் பாவத்தோட நல்லா சேர்ந்து இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இவருக்கு வந்து என்னென்னா சனி கேது சம்மந்தப்படுறதுனாலே இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தாமதமான குழந்தைங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே. இப்போ தாமதம்னா வந்து என்னென்னா கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆனாலும் தாமதம் தான், 5 வருஷம் ஆனாலும் தாமதம் தான், 2 வருஷம் ஆனாலுமே தாமதம் தான். இது எப்படி சொல்லுவீங்க? ஸோ அப்போ மெயின் வந்து என்னென்னாங்க, ஆல்ரெடி தாமதம் நம்ம எடுக்கும்போது அவங்களுடைய ஜாதகத்துலேயும் நம்ம வந்து வாங்கி பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய ஜாதகத்துலேயும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் பாவத்தோட சனி சம்மந்தப்பட்டிருக்கு. ரெண்டாவது கரு உருவாகக்கூடிய காரகத்துவம் சனியிலையும் வந்து பார்த்திங்கன்னா சனி சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த 5ஆம் பாவத்தோட சனி சம்மந்தப்பட்டாலும் தாமதமான குழந்தை, சூரியனோட சனி சம்மந்தப்பட்டாலும் தாமதம்ங்கிறத 100% நம்ம போட்டுக்கணும். ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். தாமதங்கிறது ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது இவருடைய மனைவி ஜாதகத்தில் லக்கணத்திலே குரு, அவங்க வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்திலே குரு, ஸோ இப்போ நம்ம ரெண்டு ஜாதகம் காட்ட முடியாதுங்கிறங்காட்டி நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவங்களுடைய லக்கணம், அவங்க லக்கணம் எங்கே இருக்கோ அங்கே குரு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது உறுதி. உங்களுக்கு எப்படினாலும் 100% குழந்தை உண்டு அப்படிங்கிறது. சரி, அது எப்போ பிறக்கும்? ஸோ இப்போ வந்து குழந்தை தாமதம்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ வந்து என்னென்னா நமக்கு எப்படி இவங்களுக்கு வந்து ஐவிஎஃப் மூலிமா கண்டிப்பாக குழந்தை கிடைக்குன்னு சொல்லிட்டோம். எப்போ கிடைக்கும், ஏன் இத்தனை நாளாக கிடைக்கலன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இவங்களுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இவருக்கு குரு திசை ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலே ஆகுது. கிட்டத்தட்ட எப்போ இவர் குரு திசை ஸ்டார்ட் ஆச்சுங்க? 14/7/2008, 2008ன்னு நம்ம ரவுண்டாக வச்சுக்குவோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட அவரோட 27 வயசில் அவர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது எப்போ முடிய போகுதுன்னா, இப்போ வருகிற 2024 4வது மாதம் தான் முடியுது. இங்கே வரும் 28/3/2004. அப்போ என்னென்னா மார்ச் 4வது மாதத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு சனி இது ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடிக்கு நீங்கள் என்ன தான் தலைகீழாக நின்னாலும் உங்களுக்கு குழந்தை பிறக்காது. கிட்டத்தட்ட இது குரு திசைனா குழந்தை தானுங்க. காரகன் வந்து குழந்தை காரகன் குரு தானேன்னு நிறைய பேர் கேட்பாங்க. கரெக்டு தான். பட் ஏன்னா இவருக்கு லக்கணத்துக்கு 8இல் குரு. சார் இங்கே புதன் தான் சார் இருக்குன்னா, புதனும் குருவும் பரிவர்த்தனை. புதன் வீட்டில் குருவும் குரு வீட்டில் புதன் இருக்கிறங்காட்டி குரு புதன் பரிவர்த்தனை. 8லேருந்து திசை நடந்து இந்த மாதிரி சனி சம்மந்தப்பட்ட 5ஆம் பாவத்தில் கடவுளே வந்தாலும் குழந்தை பிறக்காது. இது வந்து என்னென்னா 100% உண்மை. இந்த மாதிரி பல ஜாதகத்தை நாங்கள் பார்த்தாச்சு. ஏன்னா இது வந்து என்னென்னா ஏகப்பட்ட செலவு. அவங்க வந்து கிட்டத்தட்ட இவருக்கு 8லேருந்து திசை நடக்கிறதுனால அந்த கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமாக இவர் பார்க்காத டவுனே இல்லை, ஏகப்பட்ட மனவலி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. எத்தனையோ செலவு பண்ணுறாங்க, பட் அது நடக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த வரக்கூடிய ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ TREATMENT பண்ணிங்கனாலும் வேஸ்ட்டு தான். அவங்க போனாலும் யூட்ரஸ் இன்னும் வளரணும், அதை பண்ணணும், இந்த இது இதாகல, இதில் மெர்ஜ் ஆகலை, அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பிட்டே இருக்காங்க. அப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு டவுனில் மூவுக்கு வந்துட்டு அவர் சொல்லும்போது ஃபைனல் ஹோப் உங்கள் தான் சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அவ்வளோதான், இதுக்கு மேலே நாங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு இது இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்தாங்க. பட் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை உண்டு. அவங்களுடைய ஜாதகத்தையும் இவங்களுடைய ஜாதகத்தையும் வச்சுட்டு, ஸோ இப்போ வெளியில் இருக்கிற கோச்சாரம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுடைய மனைவி ஜாதகத்தில் கும்பத்தில் தான் அவங்க லக்கணம், கும்ப லக்கணம் அவங்க. ஸோ ராகு இங்கே இருக்குது. ஸோ அடுத்த ராகுக்கு இது பயிற்சி, அதாவது 2024 10வது மாதம் 11வது மாதத்துக்கு அப்புறம் இன்னும் சரியாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஸோ அதுக்கப்புறமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு மாதத்தில் ரிசல்ட் தெரியும், ஐவிஎஃபாக இருக்கட்டும் வேறு எந்த TREATMENT டாக இருக்கட்டும், அதில் சொன்னாங்கன்னா நீங்கள் அதில் போய் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த ராகு வந்து அவங்க லக்கணத்தில் ஒரு குருவை தொடங்கும்போது 100% அவருக்கு உங்களுக்கு குழந்தை பிறக்கும், இதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது அப்படிங்கிற சொல்லிட்டு இன்னொரு சில விஷயங்கள், சின்ன வழிபாடுகள், பரிகாரம்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, முதல்ல இந்த இது வந்து என்னென்னா, அப்கமிங் இன்னும் ஃபியூ இயர்ஸில் இது மிகப்பெரிய சப்ஜெக்டாக மாறப்போகுது. இந்த MEDICAL ASTROLOGYயில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் குழந்தை இருக்கா இல்லையா, பிறக்குமா இல்லை தாமதமா, இல்லை வந்து நேச்சுரல் பர்த்தா, இல்லை ஐவிஎஃப்ஆ, இல்லை வேறு ஏதாவது அடாப்டடா, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயம் ரொம்ப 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 இம்பார்ட்டனாக வரப்போகுது. அதனால் முதல்ல எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ரெண்டாவது, எந்த ஒரு இதுலேயும் MEDICAL துறையிலையும் உங்களுக்கு ஹோப் கிடைக்கலன்னு எதையும் விட்டுறாதீங்க. உங்களுக்கான டைம் வரும்போது கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக கரெக்டான ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் வந்து போய் அணுகி MEDICAL ASTROLOGY படித்தவங்ககிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கனால் உங்களுக்கான சரியான ஒரு கைடன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது எதுக்கு இந்த பதிவுனா, அது நான் வந்து ஆல்ரெடி ஜோதிடர்கள் நிறைய பேர் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குழந்தை ஒரு விஷயத்துக்கு எத்தனை விஷயத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது. 5ஆம் பாவம் பாவாதிபதி, நடக்கிற திசா புத்தை. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரியனுங்கிறது தான் அந்த கரு முட்டைக்கான காரகன். ஸோ அது வந்து சனியோட இருக்கக்கூடாது. அதே மாதிரி குரு ராகு கூட சம்மந்தப்பட்டிருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா குழந்தை பிறக்கும் போது அவங்க கஷ்டப்படுவாங்க, இல்லைன்னா பிறந்ததுக்கப்புறம் குழந்தையினால் அவதிப்படுவாங்க. 99% ஜாதகத்தையும் குருவோட ராகு சேர்ந்து என் குழந்தையினால் நான் வந்து கஷ்டப்படலைன்னு யாராவது சொன்னாங்கன்னால் நான் இந்த ஜோதிடத்துறையவே நான் வந்து விட்டுறேன். ஏன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் நாங்கள் பார்த்துருக்கோம், கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் அவதிப்பட்டிருக்காங்க குரு ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கப்போ நம்ம என்ன சார் பண்ணணும், குரு ராகுவோட இருக்குது, நானும் அவதிப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறவங்க எவ்வளோ தூரம் ஏர்லியாக நீங்கள் வந்து குழந்தைகளை பிளான் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் உங்களோட கஷ்டங்கள் குறையும். ஸோ அதுக்கான ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில விஷயங்களாக இருக்குது, வழிபாடுகள், அதை பண்ணும்போது உங்களுக்கு பூர்ண ஒரு நிவர்த்தி ஆகும். புரியுதுங்களா? ஸோ அதனால் குழந்தை பிறப்புங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு எப்பவுமே பலன் சொல்லாதீங்க. ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தையும் வைத்து அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஸோ இதை வந்து சொல்லும்போது தான் அதுக்கான ரிசல்ட் வந்து 100% அக்யூரஸியாக இருக்கும். ஸோ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு ஜோதிட பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.